வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். நக்கல் நையாண்டியோடு பேசுவதை உள்துறை அமைச்சர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். முன்னாள் அமைச்சர் சாய் ஜெ சரவணகுமார் எச்சரிக்கை. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசியதற்கு கண்டனம். புதுச்சேரி வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். கட்டுமான தொழிலாளர்களுக்கு தீபாவளி தொகையை உயர்த்தி வழங்க வலியுறுத்தல். கட்டுமான நலவாரிய அலுவலகம் முற்றுகை. இனி விரிவான செய்திகள். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசியதை கண்டித்து அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம் சார்பில் புதுச்சேரி நீதிமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் மீது செருப்பு வீசியதை கண்டித்து அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் புதுச்சேரி நீதிமன்ற நுழைவுவாயில் முன்பு அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்க மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். வழக்கறிஞர்களின் இந்த போராட்டத்தால் நீதிமன்ற பணிகள் சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
சனாதனத்தின் பெயராலே உச்ச நீதிமன்ற நீதிபதி மீது போராட்டம் இது போராட்டம்.
இது நாட்டு மக்களை பிரிக்கக்கூடிய வேலையை சங் பரிவார் அமைப்பை செய்து கொண்டிருக்கின்றது. செருப்பு வீச சாதாரண பாத்திர முடியாது. நாட்டினுடைய இறையாண்மையை பாதிக்கக்கூடிய விஷயம், நாட்டிலே மத கலவரத்தை உருவாக்கும் என்ற நோக்கத்தோடு இன்னைக்கு செருப்பு வீசியதை இந்திய நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டங்களை வழக்கறிஞர்கள் நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். இந்த மக்கள் மீதான தாக்குதல் நாங்கள் பார்க்கிறோம். உணவு உச்ச நீதிமன்றம் வந்து இது தனி அமைப்பு கிடையாது, இது மக்களுக்கான இயந்திரம். இது இதன் மீது தாக்குதலை அனைத்து வகையிலும் நாங்கள் கண்டிப்பதோடு இன்றைய தினம் புதுச்சேரியில் நாங்கள் அதற்கான கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி முடிகிறோம். நன்றி, வணக்கம்.
குறைந்த கட்டணத்தில் முடித்திருத்தும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு புதுச்சேரி பாரம்பரிய முடித்திருத்துவோர் நலத்தங்கம் சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரியில் சமீப காலமாக கார்ப்பரேட் நிறுவனங்கள் மற்றும் வெளிமாநில நிறுவனங்கள் நவீன முறையில் குழு குழு வசதியுடன் சலூன் நிறுவனங்களை அமைத்து முடித்திருத்தும் தொழில் செய்து வருகின்றனர். இதனால் புதுச்சேரி காரைக்காலில் உள்ள சிறிய சலூன் கடை மற்றும் பாரம்பரியமாக முடி திருத்துபவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் 49 ரூபாய்க்கு ஷேவிங், 99 ரூபாய்க்கு ஹேர் கட்டிங் என்ற விளம்பர பலகைகளை சாலையில் வைத்து கார்ப்பரேட் நிறுவனங்கள் தொழில் செய்து வருகின்றனர். இதற்கு புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சார்ந்த சிகை அலங்கார நிலைய நல சங்கத்தினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்ற கட்டண விளம்பர பலகைகளை வெளியில் வைப்பதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் கட்டண பலகைகளை வெளியில் வைத்து தொழில் செய்ய வேண்டாம் என வலியுறுத்தி அனைத்து நவீன கார்ப்பரேட் சலூன்களுக்கு சென்ற அவர்கள் துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், கார்ப்பரேட் நிறுவனங்கள் முடித்திருத்தும் தொழில் செய்ய தாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் கட்டண விளம்பரங்களை சாலையில் விளம்பர பலகையாக வைத்து தொழில் வேண்டாம் என்று கேட்டுக்கொண்ட அவர்கள், இதனால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்றும், எனவே கட்டண பலகைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர்.
இந்த நோட்டீஸை நாங்கள் அவர்களுக்கு அளித்து அமைதியான முறையில் எங்களுடைய உரிமையை நாங்கள் அவர்களிடம் சொல்லி எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கின்ற சூழ்நிலையால் இதை நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டும் என்று கூறி முதல்ல நெல்லித்தோப்பில் முதல் முறையாக ஆரம்பித்து புதுச்சேரியில் உள்ள அனைத்து மாபியா இந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு இந்த நோட்டீஸ் சீப் அண்ட் பெஸ்ட்டு மற்றும் நவமி சலூன் என்று குறிப்பாக கூறப்பட்டுள்ள இந்த சலூன் மாபியாவுகளுக்கு நாங்கள் இந்த சுற்றறிக்கையை முதல் முறையாக அவர்களுக்கு அமைதியான முறையில் இதை நாங்கள் முதல்ல தெரிவித்துவிட்டு அவங்களை இதை அகற்றும்படி கூறுகிறோம். அடுத்த கட்டமாக நாங்கள் இல்லைவென்றால் மிக பெருமளவில் சங்கத்தின் முடித்திருத்தோர் சங்கத்தின் சார்பாக மாநில அளவு காரைக்காலிலும் புதுச்சேரியிலும் மிக போராட்டம் நடத்துவோம் என்று இதன் மூலியமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
முத்தியால்பேட்டை தொகுதி பொதுமக்களுடன் காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் ஆலோசனையில் ஈடுபட்டார்.
முத்தியால்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் மற்றும் பொதுமக்களின் சொந்த பிரச்சனைகள் மற்றும் உதவிகளை தன் சொந்த செலவில் செய்து வருகிறார் காங்கிரஸ் கட்சியின் தொகுதி பொறுப்பாளரும் சமூக சேவகருமான ஈரம் ராஜேந்திரன். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட திருவள்ளுவர் நகர் மதுரை வீரன் கோவில் தெரு பொதுமக்களுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுமக்களின் தேவைகள் குறித்தும் அடிப்படை வசதிகள் குறித்தும் அனைத்தையும் கேட்டறிந்தார். மேலும் இதுகுறித்து அதிகாரிகளிடம் முறையிடுவதாகவும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்து பிரச்சனைகளையும் முதல் 6 மாதத்தில் தீர்த்து விடுவேன் என பொதுமக்களிடம் உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி நிர்வாகிகள் ஹரிகிருஷ்ணன், ராஜி, பிரபு, சந்தோஷ், முருகன், ஜெயா, ஹரிஷ், பாலா, அஜய், புவி, சஞ்சய், அப்பு, மகளிர் சுய உதவிக்குழு நிர்வாகிகள் வனிதா, புவனா, ஞானம், அஞ்சலை, ஜமுனா மற்றும் ஊர் முக்கிய நிர்வாகிகள், இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
விலங்குகள் தினத்தை முன்னிட்டு ஓவிய போட்டி நடைபெற்றது.
பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் காலாப்பட்டில் அமைந்துள்ள ஸ்டடி பள்ளி சார்பாக விலங்குகள் தினம் அனுசரிக்கப்பட்டது. பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பூமியை காப்போம் விலங்குகளை காப்போம் என்ற தலைப்பின் கீழ் ஓவிய போட்டி மற்றும் பதாகைகள் மீது வரையும் போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி பள்ளி இயக்குனர் உமா நரசிம்மமூர்த்தி தலைமை தாங்கி நடத்தினார். பள்ளி முதல்வர் பிரபு அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி கால்நடை பராமரிப்பு மருத்துவர் குமாரவேல் கலந்து கொண்டு விலங்குகளையும் பூமியையும் எவ்வாறு பேணி காப்பது, அதன் அவசியம் குறித்து பள்ளி மாணவர்களுக்கு உரையாடினார். மேலும் இந்த நிகழ்ச்சி ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி காஸ்மாஸ் தலைவர் பிரபாகரன் முன்னிலை வகித்தார். பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்க தலைவர் மருத்துவர் செல்வமுத்து விழிப்புணர்வு ஓவிய போட்டி குறித்தும் விலங்குகளினால் நமது பூமிக்கு கிடைக்கக்கூடிய நன்மை குறித்தும் விளக்கி பேசினார். ஆசிரியர் மெர்லின் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஓவிய போட்டியில் பரிசு மற்றும் கேடயங்கள் பெற்றுக் கொண்டனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் அங்கன்வாடி அமைக்கும் பணியினை முன்னாள் அமைச்சர் சாய் ஜெ சரவணகுமார் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் அங்கன்வாடி மையம் அமைப்பதற்கு பொதுப்பணித்துறை மூலம் கட்டிடம் கட்டுவதற்கு திட்டம் தயாரிக்கப்பட்டு 36,39,110 ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெற்று அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜே சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியாரும் திருபுவனை தொகுதி சமூக சேவகியுமான அண்ணா பிரபாவதி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாச ராவ், இளநிலை பொறியாளர் ஸ்ரீராம் சங்கர், பாஜக ஊசுடு ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் சாரங்கபாணி, ராஜேஷ், மணிகண்டன், அம்சா, சுப்பு, சிங்காரவேலன், சாலை பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கட்டுமான தொழிலாளர்கள் பெண்கள் 200க்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி கட்டுமான நலவாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
எதிர்வரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகையை 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். கட்டுமான தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீட்டு தொகையை 6 லட்சம் ரூபாய் என உயர்த்தி வழங்கிட வேண்டும். தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு மீண்டும் கல்வி உதவி தொகையாக 25,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கிட வேண்டும். நலவாரிய நிதியை முழுமையாக கட்டிட தொழிலாளர்களுக்கே வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கட்டுமான தொழிலாளர் சங்கம் புதுச்சேரி மாநில குழு சார்பில் 200க்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் பெண்கள் புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் உள்ள கட்டிட தொழிலாளர் நல வாரியத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பெறுவதை எளிமையாக்கு. தொழிலாளர் 9, 12 வகுப்பு மீண்டும் கல்வி தொகையை 25,000 உயர்த்தி கொடு.
எதிர்வரும் தீபாவளி பண்டிகையொட்டி சட்டப்படி இவர்களுக்கு சேரப்பட வேண்டிய அந்த தொகையினை ரூபாய் 6000 உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் என்று புதுச்சேரி மாநில என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை வலியுறுத்தி இந்திய கட்டுமான தொழிலாளர் சங்கம் CITU சங்கம் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை பகுதியில் செந்தில்குமரன் அறக்கட்டளை மற்றும் பாஜக சார்பாக இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது.
பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை தொகுதி பாஜக மற்றும் செந்தில்குமரன் அறக்கட்டளை சார்பாக இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் காது, மூக்கு, தொண்டை, கண் சிகிச்சை மற்றும் குழந்தைகள் மருத்துவம், அறுவை சிகிச்சை, எலும்பு மருத்துவம், தோல் சிகிச்சை உட்பட பல்வேறு சிகிச்சைகள் இலவசமாக நடைபெற்றது. மேலும் கண் பரிசோதனை செய்து கண் கண்ணாடி இலவசமாக வழங்கப்பட்டது. அதேபோல் 20,000 ரூபாய் மதிப்புள்ள கண்புரை அறுவை சிகிச்சை இலவசமாக செய்யப்படுகிறது. இந்த முகாமினை பாஜக மாநில நிர்வாகி செந்தில்குமரன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொகுதி பாஜக நிர்வாகிகள் சரவணன் மற்றும் தமிழ், ஹரி, திவாகர், ராஜ்குமார் உட்பட பலரும் செய்திருந்தனர்.
வில்லியனூர் தொகுதியில் 300 பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை ஆணையினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார்.
புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் மாநிலம் முழுவதும் முதியோர், விதவை, முதிர்கன்னிகள், கணவரால் கைவிடப்பட்டோர், திருநங்கைகள் என 10,000 பேருக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு கடந்த மாதம் 18ஆம் தேதி முதல்வரால் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் முதியோர், விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னிகள், திருநங்கைகள் ஆகியோர் என 300 பயனாளிகளுக்கு உதவித்தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சண்முகா திருமண நிலையத்தில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு அரசின் உதவித்தொகைக்கான ஆணையினை வழங்கினார். இதில் மகளிர் மற்றும் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், துணை அமைப்பாளர்கள் சரவணன், காசிநாதன், ராமதாஸ், கோபி, காளி, தொகுதி அவைத்தலைவர் ஜலால் அனீப், துணை செயலாளர்கள் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் ஏழுமலை, பொருளாளர் கந்தசாமி, கிளைக்கழக நிர்வாகிகள் சபரிநாதன், ராஜி, ரஃபீக், முத்துப்பாண்டி, பாண்டியன், பாலகுரு, சுரேஷ், கமால் பாஷா, ரஜினி முருகன், அன்பு, வாசு, அன்புநிதி, தட்சிணாமூர்த்தி, காளியமூர்த்தி, மோகன், ராஜேந்திரன், வரதராஜன், அருள்மணி, சேகர், வேல்முருகன், ஜீவா, ராமஜெயம், கார்த்திகேயன், ராஜா முகமது, மனோகர், ரகு, ராஜேஷ், கோவிந்தராஜ், அஞ்சாப்புலி, காளிதாஸ், தாமஸ், கோதண்டம், அசார், கோபி, அருள், ஏழுமலை, ஸ்ரீராம், செல்வம், பூபேஷ், விந்தியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் நீலம் மற்றும் குங்கும கலர் பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கர நாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் அரியாங்குப்பம் மாவட்ட இளைஞரணி சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது.
பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சார்பாக இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரியாங்குப்பம் மாவட்டம் இளைஞரணி சார்பாக பிற உயிர்களை வாழ வைப்பது ரத்தம் ஒரு பங்கு வகிக்கிறது, மற்றவர்களுக்கு ரத்தம் பயன்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இரத்த தான முகாம் கிருமாம்பாக்கத்தில் உள்ள அறுபடை மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மணவெளி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். மாநில இளைஞரணி தலைவர் வருண் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியை அரியாங்குப்பம் இளைஞரணி மாவட்ட தலைவர் இன்பராஜ், அரியாங்குப்பம் இளைஞரணி மாவட்ட நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியை அரியாங்குப்பம் மாவட்ட தலைவர் சுகுமார், பாஸ்கர் ராஜ், இளைய பிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர்கள் ஆடலரசன், விக்ரமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இளைஞரணி மாநில துணைத் தலைவர்கள் மகேந்திரன், தமிழரசன், கோகுல்ராஜ், இளைஞரணி மாநில செயலாளர்கள் புகழேந்தி, பெருமாள் ராஜா, லோகேஷ், சந்தோஷ் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
பின்னாச்சிக்குப்பம் பைபாஸ் சாலையில் இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதி விபத்திற்கு உள்ளானது.
விழுப்புரம் நாகப்பட்டினம் புறவழிச்சாலையில் தற்பொழுது போக்குவரத்து துவங்கியுள்ளது. இதனால் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இரவு மற்றும் பகல் நேரங்களில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று இரவு 7 மணி அளவில் கடலூரிலிருந்து மகேந்திரா கார் ஒன்று புதுச்சேரி நோக்கி சென்று கொண்டிருந்தது. பின்னாச்சிக்குப்பம் பாகூர் சாலை அருகே வந்தபோது பின்னாச்சிக்குப்பத்திலிருந்து வந்த இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த வாலிபர் ஒருவர் பைபாஸ் சாலையை கடக்க முயன்றார். அப்போது எதிர்பாராத விதமாக பைபாஸ் சாலையில் வந்த கார் இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். இந்த விபத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையின் அருகே இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்தது. அதிர்ஷ்டவசமாக காரில் ஏர்பேக் வெளியேறியதால் காரில் பயணம் செய்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த விபத்தை கண்ட அவ்வழியே சென்ற பொதுமக்கள் படுகாயமடைந்த இருசக்கர வாகனத்தில் வந்தவர் மற்றும் காரில் இருந்தவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த பாகூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். பின்னர் இதுகுறித்து கிருமாம்பாக்கம் போக்குவரத்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தெற்கு போக்குவரத்து காவல் நிலைய ஆய்வாளர் தன்வந்திரி தலைமையிலான காவல்துறையினர் விபத்திற்குள்ளான கார் மற்றும் இருசக்கர வாகனத்தை மீட்டு விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கேள்வி கேட்கும் உரிமையை அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்துள்ளது என்றும் நக்கல் நையாண்டியோடு பேசுவதை உள்துறை அமைச்சர் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் சாய் ஜெ சரவணகுமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
புதுச்சேரியில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் சாய் சரவணகுமாரின் விமர்சனம் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அமைச்சர் நமச்சிவாயம், அமைச்சர் பதவி இல்லாத விரக்தியில் சாய் சரவணகுமார் அபத்தமாக பேசுவதாக குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் இன்று சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டம் ஒழுங்கு தொடர்பாக உள்துறை அமைச்சர் நல்ல முடிவு எடுப்பார் என்று எதிர்பார்த்தேன், அது நடக்கவில்லை. சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கேள்வி கேட்கிற உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. ஏன் கேள்வி எழுப்பினீர்கள் என்று கேட்கும் அதிகாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே இல்லை என்பதை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். இந்திய நாட்டின் முதல் குடிமகனுக்கும் ஒரு ஓட்டுதான், சாதாரண சாமானியனுக்கும் ஒரு ஓட்டுதான், நமச்சிவாயத்திற்கும் ஒரு ஓட்டுதான், சாய் சரவணகுமாருக்கும் ஒரு ஓட்டுதான் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். இந்திய நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது அனைவரின் கடமை. என்னை அமைச்சராக்கியது பாரதிய ஜனதா கட்சி என்று குறிப்பிட்ட அவர், அமைச்சர் பதவி என்பது எங்க அப்பா வீட்டு பதவி இல்லை, மக்களுக்கு சேவை செய்வது. அமைச்சர் பதவியில் இல்லை என்பது பற்றி தான் ஒரு நாள் கூட வருத்தப்படவில்லை. நரேந்திர மோடி மந்திரியாக இரு என்றாலும் பணி செய்வேன், சட்டமன்ற உறுப்பினராக இரு என்றாலும் பணி செய்வேன் என்று காட்டமாக தெரிவித்தார். நான் ஜெயித்து விடுவேன், நான் ஜெயித்து விடுவேன் என்று சொல்லி 30 தொகுதிகளுக்கும் பிரச்சாரம் சென்று குறைவான ஓட்டுகளை வாங்கி நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தவுடன் பெருந்தலைவர் காமராஜர் போன்று தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியை வலுப்படுத்த சென்றிருக்க வேண்டும். அப்படியெல்லாம் செய்துவிட்டு என்னை பற்றி அவர் விமர்சனம் செய்திருந்தால் நான் அதை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் அப்படி செய்யாமல் என்னை மட்டும் விமர்சனம் செய்வது எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி எழுப்பினார்.
நாட்டிற்காக தியாகம் செய்த கட்சிதான் பாரதிய ஜனதா. ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக நமச்சிவாயம் பேச வேண்டும். நக்கல் நையாண்டித்தனம் எல்லாம் செய்யக்கூடாது என்று கடுமையாக சாடிய சாய் சரவணகுமார் பொறுப்பை உணர்ந்து கடமை உணர்ந்து பேச வேண்டும் என்று வலியுறுத்தினார். தீவிரவாதத்தையும் வன்முறையையும் அடியோடு ஒழிப்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இதுபோன்று பேசுவதை விட்டுவிட்டு மக்களுக்காக அவர் செயல்பட வேண்டும். இதோடு நிறுத்திக் கொண்டால் நல்லதாக இருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்த அவர், மாநில வளர்ச்சிக்காக பணிகளை செய்வோம், வாழ்க பாரதம் என்றார். போக்குவரத்து சிக்னலில் நிற்காமல் செல்வதற்கு டிஜிபி பாதுகாப்போடு செல்கிறார். மக்களை பாதுகாக்க வேண்டிய டிஜிபிக்கு எதற்கு பாதுகாப்பு என்று கேள்வி எழுப்பிய அவர், வெளியூர் செல்லும் போது வேண்டுமானால் பாதுகாப்பு, உள்ளூரில் தேவையில்லை, அதையெல்லாம் விலக்கிவிட்டு மக்கள் பணி செய்ய முன்வர வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார் கேட்டுக்கொண்டார்.
அமைச்சர் பதவியில் என்ற விரக்தியில் பேசாங்க. நான் சட்டமன்ற உறுப்பினராக வரணும்னா என்னுடைய தொகுதி மக்கள் அனுமதி சீட்டு தரணும். நான் அமைச்சராக இருக்கணும்னாக்கா என்னுடைய நாட்டை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி என்னை அதை வந்து என்னை அமைச்சராக்கணும். மற்றபடி அமைச்சர் பெற்றுன்றது எங்கள் அப்பா வீட்டு பதவி கிடையாது. அது மக்களுக்காக பணி செய்கின்ற ஒரு சர்வீஸ் போஸ்ட். ஒரு முதலமைச்சருக்கு எஸ்கார்ட் தேவை. ஹோம் மினிஸ்டர் 5 மினிஸ்டர் மாதிரி ஒரு மினிஸ்டர் தான். அவருக்கு பாண்டிச்சேரி சின்னஞ்சிறு மாநிலம், அவர் சொல்கிற மாதிரி அந்த மாநிலத்தில் வெளியூர் போகிறாருன்னா எஸ்கார்ட்லாம் போட்டுன்னு போட்டோம். இப்போது டிராஃபிக்கில் நிற்கட்டும், டிராஃபிக்கில் மக்கள் பணி பார்க்கட்டும், எப்படி டிராஃபிக் ஒழுங்காக இருந்தான்னு பார்க்கட்டும், மக்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கட்டும்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட தழுதாளி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட தழுதாளியில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் துவக்கி வைத்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். தழுதாளி ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி அனைவரையும் வரவேற்றார். இந்த முகாமில் மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவக்குமார், இளங்கோவன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, வழக்கறிஞர் சேதுநாதன், மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, மயிலம் ஒன்றிய கழக செயலாளர்கள் செழியன், மணிமாறன், ஒன்றிய குழு உறுப்பினர் ஜமுனா ராணி செழியன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாக்கியலட்சுமி, சுமதி, மாவட்ட அமைப்பாளர் கேணிப்பட்டு செந்தில் மற்றும் மாவட்ட பிரதிநிதி வீடூர் பிரகாஷ் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நிலத்தை கிரயம் செய்து தருவதாக கூறி பெண்ணிடம் 14 கோடி ரூபாய் மோசடி செய்த தம்பதி உட்பட 4 பேர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே உள்ள மங்களூர் வாணியர் தெருவை சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி மனைவி 36 வயதான கலைச்செல்வி.
இவர் குடும்பத்தோடு வந்து கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமாரிடம் புகார் மனு அளித்தார். அந்த மனுவில் எனது ஊரை சேர்ந்த தம்பதி, அவர்களது மகன், கள்ளக்குறிச்சி பகுதியை சேர்ந்த பெண் ஆகிய 4 பேரும் என்னிடம் நிலத்தை விற்பனை செய்வதாக பேசி அதற்கு 1,30,00,000 ரூபாய் தர வேண்டும் என்றனர். அதன்படி நானும் 3 தவணைகளில் 1,30,00,000 ரூபாயை அவர்களிடம் கொடுத்தேன். ஆனால் அவர்கள் சார்பதிவாளர் அலுவலகம் வரை வந்து பத்திரப்பதிவு செய்யாமல் ஏதேதோ கூறி ஏமாற்றி மோசடி செய்துவிட்டனர். எனது கணவர் வெளிநாட்டில் சம்பாதித்த பணம், என்னுடைய நகைகளை விற்றும் வீட்டை அடமானம் வைத்தும் அந்த பணத்தை கொடுத்தேன். ஆனால் நிலத்தை கிரயம் செய்து தராமல் மோசடி செய்துவிட்டனர். நான் கொடுத்த பணத்தை வைத்து அவர்கள் வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழில் செய்தும் ஏலச்சீட்டு நடத்தி வருகின்றனர். ஆகவே அவர்கள் 4 பேர் மீதும் நடவடிக்கை எடுத்து எனது பணத்தை பெற்றுத்தர வேண்டும். அவர்கள் வெளிநாட்டிற்கு செல்வதை தவிர்க்க பாஸ்போர்ட்டை முடக்க வேண்டும். இவ்வாறு அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இதில் விடுதலை சிறுத்தை கட்சி மங்களூர் ஒன்றிய பொருளாளர் ரமேஷ், ஒன்றிய செயலாளர் காசி புயல் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
சரி, 21 வருஷமா வெளிநாட்டுல இருக்காங்க. இருக்கிற இடத்தையோ பொருளை தான் நான் வித்து நான் கொடுத்தேனே.
எவ்வளோ பணமா?
1,30,00,000ங்க நான் கொடுத்தது. வாங்கினதுக்கு வீடியோ இருக்கு, ஆடியோ இருக்கு, அவ பேசின ரெக்கார்டு இருக்கு எங்கள்கிட்ட. காடு கொடுக்குறேன்னு சொல்லி ஊருக்குள்ள வந்து 3.5 சென்ட் இடம் இருக்கு, 10.5 சென்ட் மணக்காடு விடுறேன்னு பேசினா, 2 ஏக்கர் இறங்காடு விடுறேன்னு தான் பேசினான். பேசிதான் அம்சாங்கிற பொண்ணு பணம் வாங்குறது என்கிட்ட.
என்ன சொல்றாங்க கேட்டதுக்கு?
இப்போதைக்கு கேட்டதுக்கு தர முடியாது, உன்னால முடிஞ்சா நீ எங்க வேணாலும் போய் பார்த்துக்கோ. அந்த இடத்தையும் வந்து 2 பேத்துக்கு இடம் பேசி வித்துட்டாங்க.
மயிலும் ஸ்ரீமத் சிவஞான பாலய சுவாமிகள் தமிழ்கலை அறிவியல் கல்லூரியில் தமிழால் முடியும் வாழ்க்கை வழிகாட்டி பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் உள்ள ஸ்ரீமத் சிவஞான பாலைய சுவாமிகள் தமிழ் கலை அறிவியல் கல்லூரி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை இணைந்து 3 நாட்கள் தமிழால் முடியும் வாழ்க்கை வழிகாட்டி பயிற்சி வகுப்புகள் மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீ சிவஞான பாலைய சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. இதில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் திருநாவுக்கரசு அனைவரையும் வரவேற்றார். கல்லூரியின் செயலாளர் கேப்டன் ராஜீவ்குமார் ராஜேந்திரன் முன்னிலை வகித்தார். தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் அவ்வை அருள் நோக்கு உரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் செய்தி ஊடகங்கள் வேதவள்ளி ஜெகதீசன் மற்றும் தமிழ் விக்கிபீடியா இணை பேராசிரியர் ஞான செல்வகணபதி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்ந்த அலுவலர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நக்கல் நையாண்டியோடு பேசுவதை உள்துறை அமைச்சர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். முன்னாள் அமைச்சர் சாய் ஜெ சரவணகுமார் எச்சரிக்கை. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசியதற்கு கண்டனம். புதுச்சேரி வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். கட்டுமான தொழிலாளர்களுக்கு தீபாவளி தொகையை உயர்த்தி வழங்க வலியுறுத்தல். கட்டுமான நலவாரிய அலுவலகம் முற்றுகை. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.